எவ்வளவு அறிவாளிகளும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் உருவாக்கினதை போல ஒரு மூளையை உருவாக்க இயலுமா? ஒரு கிட்னியை உருவாக்க இயலுமா? ஏழுமா மேலான சொல்ல உருவாக்கவே இயலாது. அப்ப அந்த அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், சக்தி வாய்ந்தவன். அதனால தான் அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் என்று அந்த காலத்துல வாகனம் ஒட்டகம் தான். அவங்களோட பயணங்கள் ஒட்டகத்துல தான் அதிகமாக. அப்ப மனிதன் முதலாவது அவன் ஏறி இருக்க போறது ஒட்டகத்துல. அல்லாஹ் சொல்றான், நீ எந்த வாகனத்துக்கு மேல ஏறி இருந்து பயணம் செய்றியோ அந்த வாகனத்தை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு. இதை படைச்சவன் நான், இந்த ஒட்டகத்தை படைச்சவன் நான். இதுல நிறைய தத்துவங்கள், நுணுக்கங்கள், நிறைய அதிசயங்கள், ஆச்சரியங்களை நான் இந்த ஒட்டகத்தை வச்சுக்கிறேன், யோசி. அதைத்தான் ஒரு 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 மனிதர் சொல்றார், அல்லாஹ் குர்ஆன்ல ஒட்டகத்தை பத்தி யோசிக்க இல்லையா என்று சொன்னதனால நான் அஞ்சு வருஷம் ஒட்டகத்தை பத்தி ரிசர்ச் பண்ணினேன், ஆராய்ச்சி செஞ்சேன், ஏனைய மிருகங்கள்ல இல்லாத நாற்பத்தி ரெண்டு விஷயத்தை கண்டுபிடிச்சேன் என்றார். சும்மா ஒன்று ரெண்டா சொல்றேன், எந்த அளவு அல்லாஹ் அதுல விசேஷத்தை வச்சுக்கிறான் என்றா, எப்படி நாங்க கல்யாணம் முடிக்கிறதா இருந்தா எங்களுக்கு எங்கட கூட பிறந்த தாத்தா தங்கச்ச முடிக்கலா ஆண்கள் என்றா, எங்கட உம்மா வாப்பட கூட பிறந்தவங்கள முடிக்கலா, எங்கட கூட பிறந்தவங்களோட பிள்ளையில முடிக்கலா, அது அப்படியே போகுமே தொடர்ச்சியா. எங்கட எங்கட கூட பிறந்த தாத்தா அல்லது தங்கச்சி அவவும் முடிக்கல, அவட புள்ளைய முடிக்கல, அவட புள்ளைய முடிக்கல, அவட புள்ளைய முடிக்கல, அப்படியே போகும். இப்படி எங்களுக்கு மகரம் என்று ஒன்று இருக்கு, மகரம் மகரம் இல்லாதது என்று ஒன்று இருக்கு. இப்ப கல்யாணம் முடிக்கலும் மகரம் யாரு மகரம் மகரமானவங்கள முடிக்கல, அது ஹராம். மகரம் இல்லாதவங்களை தான் முடிக்கல. இதே போல ஒட்டகத்துக்கு மத்தியிலையும் அதை ஒன்று சேரக்கூடிய நேரத்துல மகரம் இல்லாதவைகளோட தான் ஒன்று சேரும், தொடர்பு கொள்ளும். ஏனைய மிருகங்கள் அப்படி இல்லை, ஆட்டு மாட்டுல எல்லாம் இல்லை, நாய் பூனையில எல்லாம் அப்படி இல்லை. எவ்வளவு பெரிய கொத்தரத்து இது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, இது போல அவர் ஒவ்வொன்றா சொல்லி கொண்டு போறார். ஏனைய மிருகங்கள்ல இல்லாத புதுனமான புதுனங்களை நான் இந்த ஒட்டகத்தை கண்டுபிடிச்சேன். அது அவர் சொல்ற, இந்த அஞ்சு வருஷத்துல ஆராய்ச்சியில நான் கண்டது, இன்னும் எவ்வளவோ இருக்கும். ஆக அல்லாஹ் ஒவ்வொன்றிலையும் அவன் குதிரத்துகளை வச்சு அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இல ஸமாஇ கைஃப ருஃபிஅத், இந்த வானம் எப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது, வானத்துடைய கணம் எவ்வளவு, எவ்வளவு தூரத்துல வானம் இருக்கு, பூமியிலிருந்து வானம் வரைக்கும் உள்ள தூரம் அஞ்சூறு வருட தூரம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஞ்சூறு வருட தூரம். அஞ்சூறு வருடம் ஒருத்தர் பயணம் செய்தால் எத்தனை கோடி கிலோமீட்டரோ அவ்வளவு தூரம் பூமியிலிருந்து வானம் வரைக்கும் உள்ள தூரம். வானத்துடைய கணமும் அப்படித்தான். இந்த பூமியிலிருந்து வானம் வரைக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் முதல் வானத்துடைய கணம்.
இப்படி ஒவ்வொரு வானமும் ஒவ்வொரு வானத்துக்குள்ள இடைவெளியும் ஒவ்வொரு வானத்துடைய கணமும் இந்த பூமியிலிருந்து வானம் வரைக்கும் உள்ள அஞ்சூறு அஞ்சூறு வருட தூரங்கள். இப்படி ஏழு வானங்கள், ஏழு வானங்கள். குர்ஆன்ல சொல்றானே, அலம் தரவு கைஃப ஹலகல்லாஹு சபஅ சமாவாத்தின் திபாகா. ஏழு வானங்களை தட்டு தட்டாக படைச்சிருக்கிறோம். இத நீங்க கொஞ்சம் பார்க்க இல்லையா? உங்களோட கண்ணை திறந்து பார்க்க இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நான் சொல்றது தான் உங்களுக்கு விளங்குது இல்லைண்டா, உங்களோட கண்ணுக்கு விளங்குது தானே இந்த வானம். இந்த ஒரு வானம் அல்ல, ஏழு வானத்தை படைச்சிருக்கிறானே, சூரியன் சந்திரனை முதல்ல அமைச்சிருக்கிறானே, இதுவரை கொஞ்சம் பார்த்தாவது அல்லாஹ் விளங்குங்கப்பா என்று அப்படியெல்லாம் சொல்லி விளங்கப்படுத்தினாங்க மக்களுக்கு, அவங்களோட கூட்டங்களுக்கு. ஆக மேலான சகோதரர்களே, எந்த தூணும் இல்லாம இந்த ஸ்லாப் போடப்பட்டிருக்கு, எத்தனை தூண் போடப்பட்டிருக்கு, இந்த தூண்களை கலட்டினா என்ன நடக்கும்? ஸ்லாப் அப்படியே கீழே வந்துடும். இவ்வளவு விசாலமான வானம், இவ்வளவு கனமான வானம், எந்த தூணும் இல்லாம பிகைரி அமதின் தரவுனா, எந்த தூணும் இல்லாம நீங்க பாக்குறீங்கன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். தூண் இல்லாம அதெல்லாம் வச்சிருக்கிறோம். மேலான கண்ணியமான சகோதரர்களே, அதே போல அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி. ஒட்டகத்துக்கு மேல ஏறி இருந்ததோட வானம் தான் விளங்குது. அப்ப வானத்தை பார்க்க இல்லையா? அதோட சுத்தி வர மலைகள் விளங்குது. அரபு நாடுகள்ல மக்கா மதீனா எல்லாம் சுத்தி வர மலையா தான் இருக்கு, பாலைவனமா இருக்கு, மலைகளா இருக்கு. இந்த மலைகள் எப்படி நட்டப்பட்டிருக்கிறது, இந்த பூமி ஆடாம அசையாம இருக்க மலைகளை வச்சு பாரமாக வச்சிருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறார். அதே போல இந்த பூமிய வஇலல் அர்தி கைஃப சுத்திஹத், எப்படி ஒரு விரிப்பாக ஆக்கியிருக்கிறோம். நடமாடுறீங்க, போறீங்க, வாரீங்க, ஆஹ் இத இதுல உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்றீங்க, மரமட்டைகளை நாட்டிக் கொள்றீங்க, அதுல இருந்து சாப்பிடுறீங்க, உங்களோட ஹாஜத்துகளை நிறைவேற்றிக் கொள்றீங்க. இதெல்லாம் இதெல்லாம் என்னால் படைக்கப்பட்டவைகள். இவைகளை வைத்தாவது என்ன நீங்க விளங்கிக் கொள்ள இல்லையா? என்னைய விட்டுட்டு வேறொன்று எப்படி நீங்க வணங்கேலும்? வணங்கப்படுறதுக்கு தகுதியானவன் நான் தான் என்று அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். எனவே கண்ணியமான சகோதரர்களே, நான் சொல்ல வந்த விஷயம், ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காரி ஹிரால ஜபலுன் நூர்ல இருக்க கொல முதலாவதாக அல்லாஹ் தஆலா ஐந்து ஆயத்துகளை இறக்கினான். அந்த ஆயத்துகளை ஆயத்துகளை இதைத்தான் சொல்றான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமானவன். இந்த மனிதன் இந்த மனிதனுக்கு தெரியாதவைகளை எல்லாம் பேனாவை கொண்டு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். மேலான கண்ணியமான சகோதரர்களே, இப்படி குர்ஆன் இறங்க ஆரம்பிச்சு இருபத்தி மூணு வருஷமாக இந்த குர்ஆனுடைய ஆயத்துகள் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றமா இறங்கி கொண்டது. தேவையான சகல புத்திமதிகளும் சொல்லப்பட்டது. ரசூலுல்லாஹ்க்கு குர்ஆன் இறங்க கொள்ள ரொம்ப கஷ்டப்படுவாங்க ரசூலுல்லாஹ். எங்களுக்கு நாங்க ஹதீஸ்ல பயான்கள்ல கேட்கிறோமே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, நான் நோவிக்கப்பட்டதை போல, நான் கஷ்டப்பட்டதை போல இந்த உலகத்துல யாருமே கஷ்டப்பட இல்லைன்னா. சில நேரம் எங்களுக்கு யோசனை போவேலும், வாழ்ந்ததே அறுபத்தி மூணு வருஷம், நபி பட்டம் கிடைச்சி நாற்பதுல, அதுல இந்த ஒரு இருபத்தி மூணு வருஷம் தான். அந்த அந்த காலத்துல யாரும் படாத கஷ்டம் என்ன, எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தவங்க, அப்ப அவங்களும் படாத கஷ்டத்தை இவங்க பட்டிருக்கிறாங்க என்றா அது எப்படி என்று யோசிக்கலும். மேலாண் சொல்ல, இந்த இருபத்தி மூணு வருடத்துக்குள்ள குர்ஆன் முப்பது ஜுசு இறங்கிச்சே, இந்த ஆயத்துகள் இறங்க கொல எந்த அளவு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சில நேரம் ஒட்டகத்துக்கு மேல இருக்க கொல குர்ஆன் இறங்கி இருக்கு, ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் வஹி வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல எவ்வளவு கஷ்டம் ஏண்டா வஹி வாரது, ரசூலுல்லாஹ்க்கு குர்ஆன் ஆயத்து இறங்க கொள்ள எவ்வளவு கஷ்டப்படுவாங்கடா, அந்த ஒட்டகம் அந்த நெஞ்ச பூமியோட சேர்த்து இருந்து கொள்ளுமா, நிக்க இயலாது. இறங்குது குர்ஆன் யாருக்கு? ரசூலுல்லாவுக்கு. ரசூலுல்லாஹ் ஒட்டகத்துக்கு மேல இருக்கிறாங்க. அந்த ரசூலுல்லாவுக்கு குர்ஆன் ஆயத்தை இறங்க கொள்ள ஒட்டகம் படுத்துடும் அப்படி. அப்ப எவ்வளவு ஒட்டகத்துக்கு கஷ்டமாயிருக்கு. அப்படி அந்த ஒட்டகத்துக்கு மேல இருக்கிற ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, கடுமையான குளிரான காலத்துல ரசூலுல்லாவுக்கு வஹி வந்தா வைன்னஹு யதஃபஸ்ஸது அரகா, ரசூலுல்லாவுக்கு வேர்த்து அப்படியே வடியும் என்று சொல்றாங்க. குளிரான காலத்துல வஹி வந்தா வேர்த்து வடியும் என்ற எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கு. சஹாபி சொல்றார், ரசூலுல்லாவுக்கு ஒரு தடவை வஹி வரக்கொல ஏண்ட கால் ரசூல்லாட கால் ஏண்ட காலோட பட்டு கொண்டிருந்தது, ஏண்ட கால் கலந்து போற மாதிரி இருந்துச்சு. அவர் ரசூலுல்லாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய ஆயத்துகளை இறக்கி, இன்றைக்கு குர்ஆன் எல்லாம் பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கு, அச்சில இருக்கு. இப்ப நாங்க எல்லாம் பாடமாக்குறதோ ஓதுறதோ ரொம்ப லேசா எங்களுக்கு இருக்கி குர்ஆனை ஓதிக்கொண்டு அதை ஓதவும் எங்களுக்கு டைம் இல்லைன்றோம், அதை ஓதுறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை.
குர்ஆன் இறங்கின மாசம் இது. ஷஹருல் ஷஹருல் ரமலான், ஷஹருல் குர்ஆன். குர்ஆன் இறங்கின மாதம் தான் ரமலானுடைய மாதம். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே அந்த அடிப்படையில தொழுகையை நிலைநிறுத்துங்கள் என்று மட்டும்தான் அல்லாஹ் சொன்னான். அது எந்த முறையில தொழணும் என்பதை ரசூலுல்லாஹ் தான் காட்டி தந்தார். ருக்கு எப்படி செய்யணும், ருக்குக்கு எந்த அளவு குனியணும், இஅ்திதால் எப்படி செய்யணும், சுஜூதுக்கு எப்படி போகணும் என்று குர்ஆன்ல வந்து இல்லை. குர்ஆன்ல சுஜூத் செய்யுங்க, வர்கஉ வஸ்ஜுது, ருக்கு செய்யுங்க, சுஜூத் செய்யுங்கன்னு தான் வந்திருக்கு. எப்படி ருக்கு செய்யணும், எப்படி சுஜூத் செய்யணும், சுஜூதுல என்ன ஓதணும், ருக்குல என்ன ஓதணும், சுஜூதுல எத்தனை உறுப்புகள் படணும், இதெல்லாம் யாரு சொன்னாங்க? கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லி தந்தாங்க. எனவே கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நிரப்பமான ஒரு தீன், பூர்த்தியான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். நாங்க எந்த மார்க்கத்திலிருந்தும் எடுக்க தேவையில்லை. அதனால தான் பித்அத்துகளை உங்களோட கையால மடியால போடுறது போல தவிர்த்துக்கோங்க. மார்க்கத்துல சொல்லப்பட்டதை மட்டும் செய்யுங்க. மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை மட்டும் செய்யுங்க. இது நல்லந்தானே, அதுவும் நல்லந்தானே என்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை கூட்டி கொண்டு போனா கடைசியா சொல்லப்பட்டது எங்கேயோ இருக்கும், நாங்க செய்யறது இன்னொண்டா இருக்கும். பாங்குக்கு முன்னால ஒருத்தர் சொல்றார், சுபான கலிமா ஓதுவோம், நல்லந்தானே அப்பா, ஓதுங்க சுபான கலிமா. இன்னொருத்தர் சொல்றார், பிஸ்மில்லா சொல்றது நல்லந்தானே, பிஸ்மில்லாவை சொல்லுவோம். இன்னொருத்தர் வந்து சொல்ல போறார், ஃபாத்தியா சூரத்தை ஓதித்து பாங்க சொன்னா நல்லமே, ஃபாத்தியா சூரத்தை ஓதுவோம். இன்னொருத்தர் சொல்ல போறார், யாசின் ஒன்றை ஓதித்தே பாங்க செல்வோமே என்று வர சொல்ல போறார், அதையும் ஓதுவோம். என்ன நடக்கும்? காலப்போக்குல பாங்கு இல்லாம வேறொன்று தான் நிற்கும். பாங்குக்கு பதிலா வேறொன்றை ஓதிக்கொண்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அதனால பாங்கையும் ரசூலுல்லாஹ் பாங்குடைய வார்த்தைகள் இதுதான், அதான் என்றா இதுதான், அந்த வார்த்தைகளை சொல்லி காட்டினாங்க. அதுவும் நபியா அல்லாவால நபிக்கு அறிவிக்கப்பட்டு தான் நபியும் சொன்னாங்க. கனவு கண்டு எப்படி பாங்கு எப்படி தொழுகைக்கு மக்களை அழைக்கிறது. சிலவங்க சொன்னாங்க பெறை அடிப்போம் என்று, சிலவங்க சொன்னாங்க நெருப்பு மூட்டுவோம் என்று, இப்படி ஒவ்வொரு கருத்துக்கள் வந்தது. அதுக்கு பின்னால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாங்க என்றா இதுதான். பலர்கள் கனவு கண்டு வந்து சொன்னாங்க, ஆஹ் இப்படித்தான் கண்டோம் என்று. அதெல்லாம் அது அல்லாஹ் சில விஷயங்களை கனவின் மூலம் அல்லாஹு தாலா விளங்கப்படுத்தி நபி ஹயாத்தோடு இருக்கக்குள்ள நபிக்கு நபியின் மூலம் என்னென்ன வெளியாகிச்சோ அது ஒன்று நபியுடைய கருத்துக்கள் இல்ல, அல்லாஹ்வால நபிக்கு அறிவிக்கப்பட்டது தான். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா.
நபி அவங்களோட சொந்த அவங்களோட மனோ இச்சைப்படி எதையுமே சொல்ல இல்லை. நபி சொன்னதெல்லாம் அல்லாஹ்வால நபிக்கு அறிவிக்கப்பட்டதை தான் சொன்னாங்க. அதனால அந்த மார்க்கத்துல உள்ளது, இந்த மார்க்கத்துல உள்ளது, இந்து சகோதரர்கள்ட சில பழக்க வழக்கங்கள், பௌத்த சகோதரருடைய சில பழக்க வழக்கங்கள், கிறிஸ்தவ சகோதரருடைய சில பழக்க வழக்கங்கள், அதை எதையுமே இதுல கொண்டாந்து புகுத்த தேவையில்லை, புகுத்தவும் கூடாது. அப்படி ஒவ்வொருத்தர் ஏன்னா அந்த நிலைமையில ரசூலுல்லாஹ் எங்களே விட்டுட்டு போக இல்லை, அறக்குறையான மார்க்கத்தை எங்களுக்கு சொல்லிட்டு போக இல்லை. பாருங்களே, இந்த விஷயம் சொல்லப்பட்டில்லை, இதை பத்தி ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்தில்லை, மார்க்கத்துல இந்த விஷயத்தை பத்தி ஒன்றும் குர்ஆன் ஹதீஸ்ல வந்தில்லை என்று ஒன்று இல்லாதது ஒன்று இல்லை, எல்லாமே இருக்கு. அதனால அல்லாஹ் சொல்லிட்டான், நாங்க நிரப்பமாக்கிட்டோம். நீங்க அங்க இருந்து இங்க இருந்து அவற்றை இருந்து இவற்றை இருந்து உங்களோட கையால மடியால ஒன்று நீங்க போட தேவையில்லை. அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை நான் உங்களுக்கு தமாமாக்கிட்டேன், பூர்த்தி ஆக்கிட்டேன். அக்மல்து அத்மம்து என்ற வார்த்தைகள் எல்லாம் பாவிச்சிருக்கிறார். கல்யாணம் வேண்டாம், அதுக்கு முறை சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கு அடையாளம் போடணும். இப்ப அடையாளம் எதை எதை போடுறது? அடையாளம் என்று ஒன்று இல்லை. சரி, அடையாளம் போடணும் என்று சொன்னதுக்கு போறோம், எந்த எதை அடையாளமா போடுறது? அடையாளம் யாருக்கு போடணும் என்றால் ஆட்டுக்கு மாட்டுக்கு தான் அடையாளம் போடணும். இல்ல ஆடுவல் எனக்கு ஐம்பது ஆடு இருக்கு, இவற்றை இருபத்தஞ்சு ஆடு, இவற்றை ஐம்பது ஆடு, இந்த இந்த ஆடுவல் கலந்தா யார்ட ஆடு எதுன்னு தெரியாம போயிட்டு. அதனால அவங்க அவங்களோட ஆட்டுக்கு ஏதாவது நெருப்பால போட அனுமதி இல்லை, வேறொரு அமைப்புல போட்டுக்கொள்ளே விலை கொள்றது. ஆட்டு மாட்டுக்கு தான் அடையாளம் போடுவோம். கல்யாணத்துல அடையாளம் என்று ஒன்று இல்லை இஸ்லாத்துல. இது எங்க இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது? யாரால் இறக்குமதி செய்யப்பட்டது? அதுக்கு ஒரு அசல் ஒன்று இருக்கா? அதுக்கு ஒரு அடிப்படை ஒன்று இருக்கா? அதுக்கு ஒரு ஆயத்து ஒன்று இருக்கா? அதுக்கு ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கா? அல்லது அதுக்கு ஒரு இமாம் ஒரு கருத்து ஒன்று இருக்கா? என்றா ஒன்றுமே இல்லை. அப்படியே தெரியும் ஒருத்தரும் சொல்லி இல்லை. யாராவது ஒருத்தர் உருவாக்கிப்பாரு, அப்படித்தானே? அதை பார்த்து இன்னொருத்தரும் செய்வார். இப்ப நீங்க இந்த ஹஜ்ஜி உம்ராக்களுக்கு போனா பார்க்கலும், நான் பாக்குறது இந்த சஃபா மருவாக்கு இடையில ஓடக்கொல, இந்த காபத்துல்லாவை தவாப் செய்ய கொல, ஒத்தர் போக்கொல, அந்த கதவுல பெரிய ரிங் கொண்டு இருக்கு உதாரணத்துக்கு, அதை ஒத்தர் போக்கல இப்படி பிடிச்சிட்டு ஆட்டிட்டு போவார். பின்னுக்கு போறவரும் அதை வந்து ஆட்டுவார். அப்படியே வாரவங்க எல்லாம் ஆட்டிக்கொண்டே போவாங்க. இந்த அவர் ஆட்டினார், பின்னால் அதை வந்தவர் கண்டார், அவர் பிடிச்சு ஆட்டினார், இப்படியே ஆட்டிக்கொண்டே போறாங்க. இன்னொருத்தர் அப்படியே போகல ஒரு கதவை தடாவிட்டு போவார், பின்னுக்கு ஆள வாரவர் அவரும் தடாவிட்டு போறார். இப்படி இந்த இல்லாதது பொல்லாதது இதுக்கு காரணம் மார்க்கத்துடைய தெளிவு இல்லை, மார்க்கத்துடைய அறிவு இல்லை, இல்மில குறைபாடு. அதனால அவர் ஒன்று செய்ய, அவரை பார்த்து இவரும் ஒன்றை செய்ய, அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இவரு செய்ய, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்றா ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப என்ன நடக்கும்? ஏனென்றால் இப்படி ஸ்ட்ரிக்டா வற்புறுத்தி சொல்லப்பட்டு கையால மடியால போடாதீங்க, புதுசு புதுசா ஒவ்வொன்றை உருவாக்காதீங்க. ஏனென்றா கண்ணியமான நபி தான் கடைசி ரசூல். நபியால் அறிமுகப்படுத்தப்பட்ட மார்க்கம் தான் கடைசி மார்க்கம். இதுக்கு பின்னால இன்னொரு மார்க்கம் வரப்போறது இல்லை, இதுக்கு பின்னால இன்னொரு ரசூல் வரப்போறது இல்லை. மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலல்லாஹி வ காத்தமன் நபியீன். கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமுல் அன்பியா, எல்லா ரசூல்மாருக்கும் முத்திரை. சீல குத்தின பிறகு வேற ஒண்ணு எழுது எல்லாமே எழுதி எல்லாம் முடிச்சு சீல குத்தினா அது புறம் எழுதுறதுக்கு ஒண்ணுமில்லை, முடிச்சாச்சு, அவ்வளவுதான். இதே போல தீன கண்ணியமான நபியை கொண்டு அல்லாஹ் முத்திரையிட்டுட்டார். அவங்க தான் ஹாத்தம். லா நபிய மின் பாதி, எனக்கு பின்னால் ஒருத்தரும் நபியா வர இயலாதுன்றாங்க. அப்படி வர மாட்டாங்க என்றாங்க. அப்படி வாரதா இருந்தா லௌகான மின் பாதி நபியும் லக்கான உமர், எனக்கு பின்னால் ஒருத்தர் நபியாக வாரத்துக்கு தகுதி உள்ளவர் ஆயிக்கிறார் என்றா அவர் உமர் என்றார். எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நபியும் வஃபாத்தாகிட்டாங்க, கண்ணியமான உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஃபாத்தாகிட்டாங்க. அதனால இப்ப புதிய புதிய மார்க்கங்கள் என்று ஒரு மார்க்கமும் இல்லை. எனவே இந்த தீன் நபியால என்னென்ன புத்திமதிகள் சொல்லப்பட்டதோ அந்த தீன் அப்படியே இந்த உலகத்துக்கு கடைசி பிள்ளையாக எந்த புள்ள பிறக்க போகுதோ, இந்த புள்ள பிறக்கிறதோட உலகம் அழிய போகுது என்ற ஒரு நாள் வரப்போகுது. உலகத்துக்கு பிறக்கிற கடைசி புள்ளை என்ற ஒரு புள்ள பிறக்கும் தானே, அந்த புள்ளைக்கும் ரசூலுல்லாவுக்கு எந்த தீன அல்லாஹ் அறிமுகப்படுத்தினானோ அது அப்படியே போயிட்டு சேரணும், அது அப்படியே போயிட்டு சேரணும், எந்த கூடுதலும் குறைவும் இல்லாம. அப்ப அது பாதுகாக்கப்படணும், அதுல எதுவும் கூட்ட குறைக்காம அப்படியே போகணும். இதுதான் கடைசி மார்க்கம், கடைசி தீன், கடைசி மனிதருக்கும் இப்படி அதே மாதிரி போயிட்டு சேரும். அதனால தான் அல்லாஹ் இந்த தீனை பாதுகாக்கிற பொறுப்பு எடுத்துட்டான். இந்த தீனை பாதுகாக்கிற பொறுப்பு அல்லாஹ்வே எடுத்திருக்கிறான். இந்த தீனை பாதுகாக்கக்கூடியவங்களை ஒவ்வொரு காலத்தையும் அல்லாஹ் உருவாக்கி கொண்டே இருப்பான். இந்த தீன்ல உள்ள உண்மையான விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடியவங்க அல்லாஹ் எல்லா காலத்திலையும் உருவாக்குவான்.